வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? குலதெய்வத்துக்கு மதுரை வீரன் எங்களுக்கு குலதெய்வம். அதுக்கு போய் இன்னைக்கு சாமி கும்பிட போகிறோம். எல்லாரும் வாங்க, போய் சாமி கும்பிட்டு வருவோம். அதுக்கு தான் மாவு இடித்து சலிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த இதில் ஏலக்காயை போட்டு அடிச்சுக்கிட்டு வந்துருமா.
வாங்க, இன்னைக்கு எங்கள் குலதெய்வத்துக்கு எப்படி சாமி கும்பிட்றோன்னு பார்த்துட்டு வரலாம். ஆடி மாதத்தில் குலதெய்வத்துக்கு சாமி கும்பிட்றது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க.
எல்லாரும்
இன்னைக்கு குலதெய்வத்துக்கு தான் பொங்கல் வச்சு பூஜை பண்ண போகிறோம். வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி காலையில் 6 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு கோலம் போட தான் வந்திருக்கோம். இப்போ அலசி விட்டுட்டு கோலம் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அக்கா தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்.
இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, 4வது வெள்ளி, ஆடி வெள்ளி. ஐயனார் கோயிலில் சூப்பராக கோலம் போட்டுடலாம். இன்றைக்கி கலர் கோலம். ஏற்கனவே என் கோலம் என் சேனலில் பார்த்துருப்பீங்க. இது இவங்க சேனலில் வரும் பாருங்க. இன்றைக்கி இவங்க வீட்டு குலதெய்வம் இது. இங்கே இன்றைக்கி இவங்க குலதெய்வத்துக்கு செய்கிறாங்க. அதனால் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்,
கோலம் போட்டு கடைசியில் பார்க்கலாம்.
பாருங்கள், சூப்பராக கோலம் போட்டாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவங்க வாய்ஸ் பிரேக் ஆயிடுச்சு, ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, பிரேக் ஆயிடுச்சு. வாங்க, இப்போ கிளம்பியாச்சு கோயிலுக்கு. அம்மாலாம் போயிட்டாங்க முன்னாடியே. பக்கத்தில் தான் இருக்குது கோயில்.
எல்லாரும் கோயிலுக்கு வந்துட்டோம். நீங்களும் எல்லாரும் வாங்க.
பூசாரி பொங்க வச்சுக்கிட்டு இருக்காரு.
இந்த மாமா பூஜாரி பொங்க வச்சுக்கிட்டு இருக்காரு. இந்தால மாவிளக்கு மாவு பிணைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
இடித்த மாவு தான், சர்க்கரை போட்டு பிணைஞ்சி அப்படியே அமுக்கி வச்சு நெய் போட்டுக்கலாம்.
இடித்த மாவு தான், இடித்த மாவு தான் தேவையில்லை. மாவிளக்கு மாவு பிணைஞ்சாச்சு. இப்போ பாருங்க
நெய் போட்டுக்க வேண்டியதான்.
எப்படி இருக்குன்னு.
விளக்கேத்தையில் நெய் போட்டு விளக்கேற்றிக்கலாம்.
ஆமாம், விளக்கு தேயில நெய்யை ஊற்றி விளக்கேற்றிக்க வேண்டியதுதான்.
இதுவும் பச்சரிசி இடித்த மாவு தான். தேங்காய் ஒரு முடி திருவி போட்டிருக்கோம், ஏலக்காயெல்லாம் போட்டு. இது வந்து அடை தட்டுறதுக்கு, நெய் அடை தட்டுறதுக்கு.
இது அடை தட்டணும். நெய் அடை தட்டி பாருங்க, சர்க்கரை தூள் சர்க்கரை போடுறேன்.
இது வந்து தூள் சர்க்கரை. சுத்தமாக தான் இருக்கும். அது மண் தூசி எதுவும் இருக்காது.
பாருங்க,
நல்ல சர்க்கரையாக தான் இருக்கும். அப்படியே போட்டு பிணைஞ்சிக்கலாம். இருக்கு பாருங்கள் வெல்லம், அது வந்து சர்க்கரை பொங்கலுக்கு.
பூசாரி பொங்க வச்சு இறக்கிட்டாரு. நான் இப்போ மாவு பிணைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அடை தட்டுறதுக்கு. எப்படி தட்டுறோம்னு பார்ப்போம் வாங்க. எல்லாம்
கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணைஞ்சிக்கிறாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணைஞ்சிக்கணும். தட்டுறது மாதிரி அதிரச மாவு மாதிரி பிணைஞ்சிக்கணும். இந்த மாதிரி இப்போ மாவை பிணைஞ்சி 7 அடை நெய்யை ஊற்றி ஊற்றி 7 அடை தட்டி சின்ன சின்னதாக கருவை விடாமல் தட்டி எடுத்துக்கணும். இந்த வீரனுக்கு அதுதான் அடை தான் மெயின். பாருங்கள் எப்படி தட்டுறேன்னு பாருங்கள். சின்ன சின்னதாக இதே மாதிரி அழகாக நெய்யை ஊற்றி ஊற்றி தட்டிக்கணும்.
எல்லாருக்கும் இந்த மாதிரி பழக்கம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும் குலதெய்வத்துக்கு சாமி கும்பிட்றது. நாங்கள் எப்போவும் இந்த மாதிரி அடையெல்லாம் தட்டி வச்சு சாமி கும்பிடுவோம். இந்த அப்பா மாலையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா சாமிக்கும் வாங்கியிருக்கோம்.
வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம குலதெய்வத்தை வழிபடுறது ரொம்பவே முக்கியமானது, ரொம்பவும் நல்லது. அதனால நாங்கள் வருஷம் வருஷம் குலதெய்வத்துக்கு சாமி கும்பிட்ருவோம். போன வருஷமும் நம்ம வீடியோ போட்டோம். அப்போ தான் நம்ம வீடியோவே ஸ்டார்ட் பண்ணோம் புதுசு. கொஞ்சம் நாளையிலேயே நம்ம அந்த வீடியோ போட்டோம். இந்த ஒரு அடை தட்டி எடுத்து வச்சுட்டாங்க, இன்னொரு அடை தட்டிகிட்டு இருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நெய் அடை சூப்பராக இருக்கா? நல்ல வெயிலில் உட்காந்து தட்டிகிட்டு இருக்காங்க.
வெயிலுன்னா என்ன பண்ணுறது, ஒரு நாளைக்கு செஞ்சு தான் ஆகணும். சாமிக்கு செய்கிறோம், வெயில் எல்லாம் பார்க்கக்கூடாது, செஞ்சு தான் ஆகணும்.
காலை வெயில். ஆமாம்.
ம் சரி.
சரி எழுந்துறீங்கம்மா, நான் உட்காந்து தட்டுறேன், எழுந்துறீங்க. காலையிலே நல்லா சரியான வெயிலாக இருக்குது. நானே தட்டிடுறேன். பாருங்கள் என்ன வெயிலுன்னு.
தட்டு தட்டு. ஆமாம்.
உங்களுக்கெல்லாம் இது மாதிரி பழக்கம் இருக்கா, இல்லை வேறு என்னெல்லாம் பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளவுதான், அடை தட்டியாச்சு. 7 அடை தட்டியாச்சு. இதை எடுத்துகிட்டு இப்போ சாமி கும்பிட போக வேண்டியதுதான். பாருங்கள் அடை சூப்பராக இருக்கா?
ம்.
தட்டியாச்சுமா அடை.
தட்டியாச்சா?
ம்
எடுத்து கொண்டு வச்சு வீரன்ட்ட கொண்டு போய் சாமி கும்பிடலாம்.
சரி வாங்க போய் சாமி கும்பிட்டுலாம்.
ஆ.
சரிம்மா, சில பேர் குலதெய்வம் எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுறது?
குலதெய்வம் தெரியலைன்னா முருகனை கும்பிடலாம், காளியம்மனை கும்பிடலாம், மாரியம்மனை கும்பிடலாம், காமாட்சியம்மன், மதுரை மீனாட்சி.
ம் ஆ காமாட்சி அம்மன் இது மாதிரி கும்பிடலாம்.
இதை ஒரு 5 வருஷம் கும்பிட்டீங்கன்னா, எந்த சாமியும் ஒரு சாமியை நினச்சிக்கிட்டு 5 வருஷம் கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுதான் குலதெய்வம்.
ஆமாம், சீதமில்ல அந்த தாத்தா அப்படி தான் சொன்னார்.
ஆமாம்,
எங்களுக்கு வீரந்தான் குலதெய்வம், ஆனால் அது எங்கே கோயில் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால நாங்கள் இங்கே இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து இங்கே உள்ள வீரனை கும்பிட ஆரம்பித்தோம். பூ கட்டி போட்டு அதுக்கிட்ட உத்தரவு கேட்டுக்கிட்டு கும்பிட ஆரம்பித்தோம். இதுதான் எங்களுக்கு இப்போ குலதெய்வமாக நாங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
இதுதான் குலதெய்வம். எங்களுக்கு எப்படியோ வீரன் குலதெய்வம் தான்.
ஆமாம், அது தெரியும். அதனால நாங்கள் இங்கே கும்பிட்றோம்.
இங்கே கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் அதே மாதிரி 5 வருஷம் ஒரு சாமியை, எந்த சாமியை நினச்சி கும்பிட்றீங்களோ உங்களுக்கு அதுதான் குலதெய்வம்.
ஆமாம், தெரியலையே அப்படின்னு நினைக்க வேண்டாம்.
ஆமாம். சரி, இந்த குலதெய்வம் இருக்கிற இடம் தெரியலைன்னு நினைக்க வேண்டாம். சந்தோஷம். நீங்கள் பார்த்தீங்களா கபடி அடிக்குது பாருங்கள், பட படன்னு அடிக்குது.
எப்படி அடிக்குது.
அதே தான் நீங்கள் அதே மாதிரி கும்பிடுங்க. குலதெய்வம் தெரியாத நீங்கள் இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு எந்த சாமியை உங்களுக்கு நினைக்கிறீங்களோ அதை 5 வருஷம் கும்பிடுங்க. கும்பிட்டீங்கன்னா அது குலதெய்வம்.
ஓகேம்மா. ஊர்லேருந்து அக்காலாம் வந்திருந்தாங்க. அப்புறம் இவங்கள தான் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அப்புறம் இன்றைக்கி ஆடி வெள்ளி வேறு, அதனால எப்பயுமே எல்லா வெள்ளிக்கிழமையும் இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்க. அது மாதிரியே இந்த வாரமும் வந்திருந்தாங்க. அப்புறம் இதுதான் நம்மளுக்கு குலதெய்வம் மதுரை வீரன். இந்த கோயில் அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்திங்கனாலே நல்லா ஒரு வெப்பலான ஒரு இடத்துல தான் அந்த கோயில் இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா அமைதியாக நல்லாயிருக்கும். அந்த இடம், கோயில் இருக்கிற இடமே நல்லாயிருக்கும்.
பத்திரமா பத்திரமா விட்டா போதும், பத்திரமா ஒருத்தர் விட்டுருங்க. இப்படி வாங்கிட்டு.
போயிட்டாங்க சித்தப்பா. ம்.
ம்.
குடிங்க, அடியில்.
என்னம்மா சாமி கும்பிட்டு வந்தாச்சா?
சாமி கும்பிட்டு வந்துட்டோம். பிள்ளையெல்லாம் 3 பிள்ளைகளும் ஒரு இடமா இருந்துச்சு. பேர பிள்ளைகளும் இருந்தது. எல்லோரும் ஊர் மக்களும் இருந்துச்சு. சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். நல்ல வேலை 100 நாள் வேலையும் இருந்துச்சுங்கன்னு அவங்களும் இருந்தாங்க. நல்லதாக போச்சு. நிறையா செஞ்சதுனால எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. வெயிலில் வந்தால் நான் அங்கேருந்து கோயிலேருந்து அப்படியே களைப்பாக இருக்குது, போய் காப்பி போட்டு குடிக்கணும்.
டீ போட்டு குடிச்சாச்சாம்மா?
டீ குடிச்சிட்டோம்மா.
ம்.
இப்போ அக்கா வீட்டிலேருந்து கீரை தண்டு கீரை எல்லாம் கொண்டு வந்துச்சுல்ல, இந்த பாருங்க.
ஆமாம், தண்டு கீரைங்க இது.
ம் ம்
இந்த கீரை வந்து வெங்காயம் போட்டு தாளித்தோம்னா தண்டு கீரை அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நல்லாயிருக்கும். இது
அப்புறம் இந்த தண்டு சாம்பாருக்கு இந்த மாதிரி இளந்தண்டு பாருங்கள். இளந்தண்டு கீரையை சமைச்சிக்கலாம்.
அருமையாக இருக்கும்.
தண்டு சாம்பாருக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இளங்கீரை பாருங்க, அதுங்காட்டியும் பிடிச்சி அரிச்சிருக்கு.
கீரை
வந்தவுடனே ஊருக்கு வரணுன்னொடனே அரிச்சிக்கிட்டு இருந்திருக்கு சின்ன பிள்ளையோட.
2 கட்டு கீரை பறிச்சுட்டு வந்துருக்கு.
ஆமாம், அந்த அக்கா வீட்டுக்கு
அந்த அக்கா வீட்டுக்கும் கொடுத்தாச்சு.
அப்படியே நிறைய கொண்டுக்கிட்டு வந்துச்சா?
ஆமாம், அவங்க வீட்டுக்கு 2 கட்டு கொண்டு வந்திருக்கு, இங்கே 2 கட்டு கொண்டு வந்திருக்கு.
ஆ
இந்த தண்டு கீரையை பொரியல் பண்ணிவிட்டு தண்டு போட்டு சாம்பார் வச்சுக்கலாம், பாக்கி காய்கறியை போட்டு.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இதெல்லாம் நாளைக்கு வச்சுக்கலாமா, இதுக்கு மேலே செய்யவும் முடியாது.
ஆ சரி சரிம்மா.
கேரி பையில் போட்டு ஃப்ரிட்ஜில் கட்டி வச்சிட்டோம்னா வீணாக போகாது.
ஆ சரி, அப்போ என்ன வைம்மா, இதை தண்டுக்கீரையை சமைச்சிக்கலாம் இன்னைக்கு.
அதை நைஸாக அரிஞ்சு கொடுத்துருங்க.
ம் நேரம் ஆகிட்டுமா. சட்னி சமை.
அவ்வளோதான், எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் வச்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முருங்கைக்காய், கீரைத்தண்டு, அவரைக்காய், வாழைத்தண்டு, கொத்தவரங்காய், மாங்காய் எல்லா காயுமே போட்டு வச்சுருக்கோம். என்ன மண் சட்டியில் தானே எப்போவும் வைப்பேன், இன்றைக்கி இட்லி பானையில் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, மண் சட்டியில் தான் வச்சேன். அவ்வளோ காய்கறி மண் சட்டி கொள்ளலை, அந்த அளவுக்கு காய்கறி நிறையா. அதனால் இட்லி பானையில் தூக்கி வச்சாச்சு சாம்பார். சாம்பார் பாருங்கள், அருமையான சாம்பார். இந்த பிஞ்சு கீரை தண்டு போட்டு வச்சோம்னாலே அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்றைக்கி வேறு ஒன்றும் ரொம்ப பெருசாகலாம் சமைக்கலை, கோயிலுக்கு போயிட்டு வந்தோமா, அதான் சாதம் வடித்தாச்சு. கீரை, தண்டு கீரை பொரியல், அவ்வளோதான் அன்றைக்கி சமையல். என்னம்மா இன்னும் பெரிய பொண்ணு வந்தோன்னே கதை பேசிக்கிட்டு உட்காந்துட்டியா?
பெரிய பொண்ணு வந்தவொடனே பேசிக்கிட்டு கொண்டிருக்கேன். காய்கறி எல்லாம் கொண்டு வந்துச்சு, சமைச்சிருக்குல்ல.
காய் அரிஞ்சு கொடுத்துட்டு உட்காந்து பேசிக்கிட்டு உட்காந்துருக்காவ.
காயை அரிஞ்சு கொடுத்துட்டு உட்காந்துருக்கேன். அதான் சமையல் ஆகிட்டு எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம். இதுதான் எங்கள் பெரிய பொண்ணு. இன்றைக்கி கோயிலுக்கு வந்தாங்க எல்லோரும். எல்லாம் பேசிக்கிட்டு கொண்டிருக்கோம்.
அக்கா வீட்டில் நல்லா பெரிய கொல்லை, அவங்க காய்கறி எல்லாம் நிறையா போடுவாங்க. தண்டு கீரை, கீரை, வெண்டைக்காய், கத்திரிக்காய், புடலங்காய் எல்லாமே போடுவாங்க. அங்கே போகையில் பறிச்சுட்டு வருவோம். மாடெல்லாம் இருக்கா, அதனால் எருவெல்லாம் போட்டு நல்லா காய்கறியெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உரம் போடாத காய்கறி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த கீரையெல்லாம் அதனால தான் அக்கா வீட்டுக்கு நாங்கள் போனாலும் பறிச்சுட்டு வருவோம், அவங்க வந்தாலும் பறிச்சுட்டு வந்துடுவாங்க. உரமெல்லாம் போடாமல் வீட்டுக்காக அதெல்லாம் போடுவாங்க, வெண்டைக்காய், கத்திரிக்காய், கீரை எல்லாம். அப்புறம் அங்கே நிறையா பேர் வாங்கிக்குவாங்க. நல்லா பெரிய கொல்லை. அருணி தான் இருக்கால்லக்கா, அவளை வச்சு வீடியோ போடலாம் அப்படின்னு சொன்னேன்ல, போட்டிங்கல்ல?
போட்டுக்கிட்டு இருக்கோம்டா. இப்போ 2
ஒரு வாரமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க இப்போ தான்.
ம், போடுறீங்களா?
போடுறோம்டா.
ஆ
ஆமாம், கொல்லையெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் போவையில்.
ஆமாம்.
சரின்னு இப்போ ஒரு வாரமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன குக்கிங்க்கா? தனு குக்கிங். என்ன குக்கிங்மா?
தனி தனு கொட்டி.
தனு யாருமா?
பேட்டி, கொள்ளு பேட்டி.
கொள்ளு பேத்தி. தனு குக்கிங்னு.
கொள்ளு பேட்டி, பேத்தியோட பேத்தி.
ஆமாம், அவங்க மருமக இருக்காங்க வீட்டில், மக பேர பிள்ளைங்கெல்லாம் இருக்காங்க. சரி அப்படியே வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னோம். இப்போ தான் போடுறாங்க போல் ஒரு வாரமாக.
அவ்வளோ
அதோட லிங்க்கு வேணால் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா?
ஸ்ருதி கிருஷிகா அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க குழந்த பாக்கியம் கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அவங்களும் குலதெய்வத்தை வேண்டிக்கட்டும். 1000 கோடி தெய்வங்களையும் வேண்டிக்கிறேன். அவங்களுக்கு சீக்கிரம் குழந்த பாக்கியம் கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
அப்புறம் தன்ஷிகா சுபாஷினி அப்படிங்கிறவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
கார்த்திங்கிறவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு நல்ல பொண்ணு அமைஞ்சு சீக்கிரம் சகல செல்வத்தோட சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
அப்புறம் தெய்வ யானைங்கிறவங்க அவங்க பொண்ணுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம். நல்லபடியாக குழந்த பிறந்து அமோகமாக இருக்கணும், சகல செல்வம் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
பாய் சொல்லிடுங்க.
பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.